ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் அரங்கர் அருட்கஞ்சி மையம் அடிவாரத்தில் 11.05.2024 மதியம் மற்றும் மாலை வேளையில் சாதம், சாம்பார், ரசம், மோர், பாயாசம், அப்பளம், பொரியல், கூட்டு, இட்லி, பொங்கல், வடை, லட்டு ஆகியவை 100 நபர்களுக்கு வழங்கப்பட்டது. உபயதாரர் திரு மில்லர் எம்ஜிஆர் பிறந்தநாள் thuraiyur, பரமேஸ்வரி பிறந்தநாள் thuraiyur. தொண்டு செய்தவர்கள் திரு சிவகுமார், திருமதி சாந்தி குடும்பத்தினர், VKR travels அடிவாரம், திரு பாலு அடிவாரம். இவர்கள் குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். annadhanam வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு 9786438098 மற்றும் 9443110135. நன்றி, வணக்கம்.